உழவனே உலகில் முதன்மையானவன். ஆரோக்கியமான சமுதாயமே எங்கள் லட்சியம்.
வணக்கம், அடியேன் நந்தகுமார் கேலோ. நமது ஆற்காடு அரிசி திருவிழா வெகு சிறப்பாக இந்த வருடம் 7ஆம் ஆண்டு திருவிழாவாக மார்ச் 16, 17 தேதிகளில் ஆற்காடு அடுத்த தக்காங்குளம் கிராமத்தில் நடைபெற இருக்கிறது. ஆற்காட்டிலிருந்து 5 கிலோமீட்டர் கிழக்கு பக்கம் அமைந்திருக்கிறது செய்யார் காஞ்சிபுரம் சாலையில் தக்காங்குளம் KM வேளாண் பண்ணை. வட தமிழகத்திலேயே மிக சிறந்த மிக பெரிய ஒரு அரிசி மற்றும் விதை திருவிழாவாக தொடர்ந்து இது 7ஆம் ஆண்டு நடைபெறுகிறது. ஸோ உங்களுடைய பல தேடல்களுக்கு அங்கு விடை கிடைக்கும். அங்கு மதிப்பு கூட்டப்பட்ட அரிசிகள் மற்றும் காய்கறிகள், பழங்கள், முடிந்தவரை எல்லா விதமான காய்கறிகளையும் கொண்டு வர முயற்சிக்கிறோம். மேலும் அவல், மதிப்பு கூட்டப்பட்ட இயற்கை விவசாய பொருட்கள் இதெல்லாமே கிடைக்கும். தொடர்புக்கு 807 231 48 15. உங்களுடைய ஆலோசனைகளுக்கும் வரவேற்புகளுக்கும் நாங்கள் தயாராக இருக்கிறோம். மேலும் உணவுகள் விலையில்லாமல் கிடைக்கும். குழந்தைகள் விளையாடவும் குதூகலிக்கவும் அங்கே இடம் உண்டு. நீங்கள் குடும்பத்தோடு வந்து 2 நாள் அந்த நிகழ்ச்சியை சிறப்பிக்கலாம். ஒவ்வொரு நிகழ்ச்சியும் குறிப்பிட்ட அளவிற்கு வெகு சிறப்பாகவும் எளிமையாகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வாங்கள். விவசாயிகளுக்கு உண்டான ஒரு களமாகவும் மக்களுக்கு உண்டான ஒரு களமாகவும் கண்டிப்பாக அது இருக்கும். நன்றி.